வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கோவையில் சத்குரு அகாடமி சார்பில் தொழில் முனைவோர்களுக்காக இன்சைட் எனும் பிரத்யேக நிகழ்ச்சி ஆண்டுதோறும் 4 நாட்கள் நடைபெறும். இதன் 13வது இன்சைட் நிகழ்ச்சி நேற்று ஈஷாவில் தொடங்கியது. இதில் இஸ்ரோ தலைவர் டாக்டர் சோம்நாத் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். இந்நிகழ்ச்சியில் இஸ்ரோவின் வளர்ச்சி பயணம் மற்றும் வெற்றிக்கான மக்களை உருவாக்குதல் எனும் தலைப்பில் பேசினார். முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் குறித்து பேசிய அவர், சிறந்த விஞ்ஞானிகளை உருவாக்கியவர் அப்துல் கலாம். மனிதர்களிடம் சிறந்த சக்தி உள்ளது. அதனை கொண்டு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதனை நீங்கள் உருவாக்கிட முடியும் என அவர் நம்பினார் என்றார். பெங்களூரில் இருந்து திருப்பூருக்கு குட்கா கடத்தி வருவதாக அவிநாசி போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து போலீசார் அவிநாசி ரோட்டில் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். பெங்களூரில் இருந்து வந்த சொகுசு பஸ்ஸை நிறுத்தி சோதனையில் ஈடுபட்டனர். பஸ்ஸில் இருந்த குடுகுடு பாட்டியை சந்தேகத்தின் பேரில் விசாரித்தனர். அவரது லெதர் பையை சோதிக்கையில் 50 கிலோ குட்கா இருந்தது. அவற்றை பறிமுதல் செய்தனர். விசாரணையில் குட்கா கடத்திய பாட்டி திருப்பூர் காட்டுப்புதூரை சேர்ந்த மீனாட்சி, வயது 63 என தெரிந்தது. வீட்டில் குட்காவை பதுக்கி வைத்து விற்பனை செய்வதும் தெரியவந்தது. பாட்டியை கைது செய்து சிறையில் அடைத்தனர். விசாரணை நடக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் பகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் மாவீரர் நாள் பொதுக்கூட்டம் நவம்பர் 27 நடக்கிறது. இதற்கான மேடை அமைக்கும் பணியை அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பார்வையிட்டார்.
இது கேள்வி கேட்குறதே உங்களுக்கு ஒரு அசிங்கமாக தெரியலையா? இதுதான் நீங்கள் போய் அது அப்படிலாம் பேசக்கூடாது. நாங்கள் ஒரு அன்பான மரியாதையான சந்திப்பு, அவ்வளோதான். அதை போய் அவருக்கு எதிராக இவருக்கு எதிராக ஏன் அவ்வளவு சிறுமைப்படுத்தி ஒன்று ஒன்றே சிந்திக்கிறீங்க? அப்படிலாம் யோசிக்காதீங்க. நான் ஏன் சந்தித்தேன், எத்தனை நேரம் எவ்வளோ நேரம் சந்திச்செல்லாம் நீங்கள் போட்டீங்க. நீங்களா ஒன்று போடுறீங்க. வேற என்ன சொல்கிறது?
சார், அந்த அதானி
சந்திச்சா ரெண்டு பேரும் என்ன பேசுவோம்? திரைப்படம் குறித்து பேசுவோம், அரசியல் குறித்து பேசுவோம். அது பேசியிருப்போம்ல, அதுதான் செய்தி. அப்புறம் அதை எல்லாம் என்ன பேசணும்னு எல்லாத்தையும் சொன்னால் நீங்கள் நாங்கள் உங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் உங்களுக்கு முன்னாடியே பேசிட்டு இருந்திருக்கலாமே. எதிர்கட்சியாக இருக்கும்போது அதானியை குறை சொன்னாங்க. சரி, அதானி தமிழ்நாட்டுக்கு வந்தார்ல, உங்களெல்லாம் கேட்குறேன், யாரை சந்திச்சாருன்னு சொல்லுங்க. இந்தியாவின் மிக உயர்ந்த தொழிலதிபர், ஒரு பணக்காரர், உலக பணக்காரர் வரிசையில் இருக்கிற ஒருவர் தமிழ்நாட்டுக்கு வந்தார். யாரை சந்திச்சார்? ஏன் நீங்கள் எல்லாம் அதுக்கு அந்த செய்தியை போடவே இல்லை? யாரை சந்திச்சார், என்ன பேசுனாங்க, எதுவுமே இல்லையே. ஒரு மர்ம குகை மாதிரி வந்துட்டு போயிட்டு இருக்காரு. சங்கின்னா தன் நண்பன்னு இருக்குது. இப்போ நானும் ஐயா ரஜினிகாந்தை சந்திச்சது நாங்கள் ரெண்டு பேரும் சங்கினா, அந்த ஐயா ரஜினிகாந்த் அடிக்கடி எல்லா நிகழ்ச்சியிலையும் கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சிருக்கீங்களே, நீங்கள் எப்படி பெரிய சங்கியா சொங்கியா நீங்கள்? இல்லை லுங்கியா அங்கியா? இதெல்லாம் ஒரு கேள்வி யார்கிட்ட கேட்கறதுன்னு இருக்குல்ல. என்கிட்ட கேட்டால் நான் அப்படி ஒரு கேள்வி கேட்பேன்ல. நான் அவரை சந்திச்சதை நாங்கள் ரெண்டு பேரும் சங்கி ஆயிட்டோம்னா ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் அவரை கூப்பிட்டு கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வைக்கிறீங்களே, நீங்கள் இப்போ சங்கியா இல்லை ஜிங்கியா? அதுக்கு பேர் என்ன? இதெல்லாம் என்ன என்ன இது இது ஏதோ கேள்வி ஏற்று மடக்குறீங்களா? அதெல்லாம்
நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு திமுக மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் கண்ணாம்பாள். இவர் திமுகவை சேர்ந்த ஆதிதிராவிடர் நலக்குழு துணை செயலாளர் பரமானந்தம் மூலம் VAO உதவியாளர், அங்கன்வாடி பணியாளர் உள்ளிட்ட அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி பலரிடம் பல லட்சம் ரூபாய் வசூலித்ததாக கூறப்படுகிறது. இவரை நம்பி சூரியம்பாளையம் மற்றும் சட்டையம்புதூர் பகுதியைச் சேர்ந்த திமுகவினர் தமிழரசி, கலாமணி, அலமேலு, மகேஸ்வரி மற்றும் சதாசிவம் ஆகியோர் 2 ஆண்டுகளுக்கு முன்பு 20 லட்சம் ரூபாய் கொடுத்ததாக கூறப்படுகிறது. ஆனால் வேலை வாங்கி தராமல் கண்ணாம்பாள் இழுத்தடித்ததால் பாதிக்கப்பட்டோர் போலீசில் புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதனால் பாதிக்கப்பட்டோர் தமிழக முதல்வர் தலையிட்டு தங்களது பணத்தை பெற்றுத்தர வேண்டும் என கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்தனர்.
சூரியம்பாளையத்தில் 17வது 18வது வார்டு திமுகவில் இருக்கிறேன் உறுப்பினராக. அதில் தொண்டரணி அமைப்பாளர் கண்ணாம்பாள், சட்டையம்புதூர் 17வது வார்டு. அவங்க வந்து தொண்டரணி அமைப்பாளராக இருந்தாங்க. அவங்களோட எங்களுக்கு கூட்டத்துக்கு, கட்சி கூட்டத்துக்கு வரப்போ பழக்கம் ஏற்பட்டு அவங்க வந்து இந்த மாதிரி வேலை வாங்கி தரோம், பரமானந்தம் அவர் மூலியமாக வேலை வாங்கி தரோம், நீங்கள் பணம் கட்டுங்கன்னு சொல்லி எங்களை ஆசை வார்த்தை காமிச்சு நாங்கள் வெளியில் வட்டிக்கு வாங்கி இந்த மாதிரி பணம் கட்டி ஏமாந்து இப்போ 1.5-2 வருஷம் ஆகுது. அவங்க பணமும் தரல, என் வேலையும் வாங்கி தரல. கேட்டால் என்றைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு இப்படியே ஒரு வருஷம் ஓட்டிக்கிட்டாங்க. நாங்கள் எஸ்பி பார்த்தோம், டிஎஸ்பி பார்த்தோம், நகரத்தை வச்சு பேசினோம். அவங்க வந்து பேசுனதுக்கு தரேன்னு சொல்கிறாங்க, ஆனால் பணம் வந்த பாடு இல்லை. அப்புறம் மாவட்டத்துக்கிட்ட சொன்னோம், அவரும் வந்து உட்கார வச்சு பேசி எல்லாம் பண்ணார். அப்பயும் அவர் தரேன்னு ஏற்றுக்கிட்டு போகிறாரு, மறுபடியும் சட்டை பண்ண மாட்டேங்கிறாரு. அப்புறம் ஸ்டேஷனில் வச்சு பேசணும், அவங்களும் வந்து தரோம், இடத்த விற்று நான் தரேன், யார்கிட்ட கொடுத்தேன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாரு, நாங்கள் வாங்கிக்கிறோன்னா. ஆனால் வந்து இப்போ இடத்த விற்று தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க ரெண்டு பேரும். எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு பேசுகிறாங்க. நாங்கள் எங்களுக்கு நியாயம் கிடைக்காதனால தலைவர் இடத்துக்கு கொண்டு போகணும்னு சொல்லி இந்த மாதிரி நாங்கள் பேட்டி கொடுக்கலான்ட்டு எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்ட்டுக்கோசரம் தான் இவ்வளோ தூரம் முயற்சி எடுத்து பண்ணியிருக்கிறோம். இதுவரை நியாயமே எங்களுக்கு கிடைக்கல. மொத்தமாக 5 பேர்த்துக்கிட்ட 20 லட்ச ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க. இன்னும் எத்தனை பேர்த்துக்கிட்ட வாங்கியிருக்கிறாங்கன்னு தெரியல.
எதுக்காக வாங்கினாங்க?
வேலை வாங்கி தரேன்னு சொல்லி வாங்கினாங்க. விஓவுக்கு கீழே உதவியாளர் டிரான்ஸ்ஃபர் மாற்றி தரேன்னு சொல்லி, அப்புறம் அரை கிளாஸ் சத்துணவு வேலைக்கு, இந்த மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்டையும் மறைமுகமாக கூட இருந்தவங்க, கட்சியில் இருந்தவங்ககிட்டயே மாற்றி மாற்றி பொய் சொல்லி சொல்லி இந்த மாதிரி எங்களை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பணம் கட்டுனதே தெரியாத மாதிரி பண்ணிட்டாங்க.
கிளாஸ் வேலை வாங்கி தரேன், டீச்சர் வேலை பிள்ளைக்கு வேலை வாங்கி தரேன்னு வாங்கி தரலைங்க. நாங்கள் செந்தில் வேலர்கிட்ட போனோம், தலைவர்கிட்ட. அவர்கிட்ட போய் வேலைக்கு ஆகல. அவர் 10 தரமா நீங்கள் அவங்களே போய் கேளுங்கம்மா, அந்த அம்மா கெட்ட கெட்ட வார்த்தை பேசுது, பச்சை பச்சையாக பேசுது அப்படின்னு பேசினார். அப்புறம் கலெக்டர் ஆஃபீஸுக்கு போனோம். அங்கேயும் போய் எங்களுக்கு எடுபடலைங்க. ஆனால் நீங்கள் தான் எல்லாம் பணமெல்லாம் வாங்கி கொடுக்கணுங்க தலைவர் அப்படின்னு கேட்டதுக்கு இதுக்கு பேசலைங்க.
பரந்தாம அப்பாட்ட வேலை வாங்கி தரேன்னு எங்ககிட்ட சொல்லி நாங்கள் அவருக்கு பழக்கம் இல்லைங்க.
நாங்கள் வந்து கண்ணாம்பா எடுத்த பழக்கம். அவங்க வேலை வாய்ப்பு வாங்கி தரேன்னு சொல்லி வந்து இப்படி பணம் கட்டு, உனக்கு வேலை வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லி எங்கள் பையனை கேட்காத கூட நான் பணத்தை கட்டிட்டேங்க. எங்கள் வீட்டுக்காரர் கையில் நான் கட்டிட்டேன். இப்போ எங்கள் வீட்டுக்காரர் என்னை விட்டுட்டு போயிட்டாரு. வட்டி கட்ட முடியல. நான் நெருப்பில் வெந்துக்கிட்டு இருக்கிறேன். என்னால் ஒன்றும் முடியல. எப்படியோ பார்த்து எங்களுக்கு வாங்கி தர சொல்லி தலைவர்கிட்ட சொல்லி ஏதோ ஒன்று பண்ணுங்க. இது வேலைன்னு போட்டு நம்ம படிக்காதவங்க ஏமாற்றி போட்டாங்க எங்களை.
யார் யார் ஏமாத்தினா?
இந்த கண்ணாம்பால பரந்தாமனும்
இது சம்பந்தமா யார் யார்கிட்ட புகார் கொடுத்தீங்க?
நாங்கள் மாவட்டத்துக்கிட்ட சொன்னோம், நகரத்துக்கிட்ட சொன்னோம், கலெக்டர் ஆஃபீஸுக்கு போனோம், எஸ்பி ஆஃபீஸுக்கு போனோம், மேல இடத்துக்கும் அனுப்பினோம். எதுக்கும் ஒன்றும் இல்லைங்க. வந்தால் போலீஸ் ஸ்டேஷனில் கையெழுத்து வாங்கிட்டு விட்றாங்க. அவர் வயசானவர், அவர் ஒன்றும் பண்ண முடியாது.
கண்ணம்ப
நாங்கள் 10 வருஷமாக அவர் கூட தாங்க இருக்கிறோம். இந்த அம்மா 4 வருஷமாக
உங்ககிட்ட பணம் வாங்கினவர் யாரு? அவரு எந்த கட்சிக்காரரு?
அவர் இதே தாங்க டிஎம்கே.
எந்த கட்சி? கட்சி பேரு?
15 வருஷமாக பொருளாளராக இருக்கிறேன். இருந்து எல்லாம் இருந்து இது மாதிரி வேலை வாங்கி தரணும் பரந்தாமன் அப்படின்ட்டு கட்சிக்காரர் அவர் ஆரம்பத்துலேருந்தே இருக்கிறார். இதில் இருந்து அதனால் வந்து சொல்லி எங்கள் வீட்டில் நகையெல்லாம் அடமானம் வச்சு 5 லட்ச ரூபா பேசினார். 2 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுங்க, சத்துணவு டீச்சர் வாங்கிட்டு வாங்கிட்டேன் இருந்தோம். நாங்களும் என்னென்னமோ பண்ணி பார்த்தோம், எதுவும் வேலைக்கு ஆகலை. அதனால் வந்து நேரடியாக தலைவர்கிட்டே போகலான்ட்டு இருக்கிறோம். அவரை பார்த்து முயற்சி எடுத்தால்.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் இந்திரா நகரை சேர்ந்தவர் சேகர், வயது 61, முன்னாள் ராணுவ வீரர். இவர் தனது வீட்டருகே வசித்த 16 வயது சிறுமியை 2022இல் பாலியல் வன்கொடுமை செய்தார். சிறுமி கர்ப்பமானார். சேகர் மீது சிறுமியின் பெற்றோர் குடியாத்தம் போலீசில் புகார் கூறினர். விசாரணை நடத்திய மகளிர் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் சேகரை கைது செய்தனர். இவ்வழக்கில் சேகருக்கு 25 ஆண்டுகள் சிறை தண்டனை, 5 லட்சம் ரூபாய் அபராதம் மற்றும் அபராதத்தை கட்ட தவறினால் மேலும் 5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து போக்சோ கோர்ட் உத்தரவிட்டது. மதுரை முல்லை நகரில் 50 ஆண்டுகளுக்கும் மேலாக வசிப்போரை நீர்நிலைகளை ஆக்கிரமித்துள்ளதாக கூறி உடனே காலி செய்யும்படி மாநகராட்சி நோட்டீஸ் வழங்கியது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாதிக்கப்பட்டோர் ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தனர். அவர்களை பாஜக மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராமசீனிவாசன் சந்தித்தார்.
பிஜேபிக்குன்னு அசம்பிளியில 4 எம்எல்ஏ இருக்காங்க. எப்போது சட்டமன்றம் கூடினாலும் சட்டமன்றத்துல பிஜேபியினுடைய எம்எல்ஏக்கள் முல்லை நகர் மக்களுக்கு ஆதரவாக பேசுவார்கள் அப்படின்னு பேசணும். இது மூணாவது முயற்சி. நாலாவதா அரசு தரப்பு வாதம். கோர்ட்ல வந்து கவர்மெண்ட் ஒண்ணு சொல்லல, நீதிமன்றம் என்ன சொல்ல நம்ம ஏத்துக்க போறோம். நீதிமன்றம் சொல்லட்டும், நீதி அரசர்கள் 2 பேர் இருக்கிறாங்க, நல்ல தீர்ப்பு கொடுப்பாங்கன்னு நமக்கு நம்பிக்கை இருக்கு, நிச்சயமா நம்ம ஏத்துக்க போறோம். அது இல்லை அப்படின்னா முறையீட்டுக்கு போக போறோம். ஆனால் அரசு வழக்கறிஞர் அவர் தரப்புல கவர்மெண்ட் என்ன நினைக்குதுன்னு ஒரு வாதம் வைக்கிறார்ல, நம்ம வக்கீலே நமக்கு ஆதரவா பேசுவார், இவங்களை வெளியேற்றக்கூடாது அப்படின்னு பேசுவார். அரசு வழக்கறிஞர் என்ன செய்யணும்னா, இந்த மக்கள்கிட்ட உள்ள நியாயத்தை இவங்க இங்க இருக்கலாம்னு நீதிமன்றம் அனுமதிக்கணும்னு கேட்டு பேசணும்.
இத்தனை வருஷமா இருக்காங்க, மாநில அரசாங்கம் இவங்ககிட்ட எல்லா வரியும் வாங்குது, நாங்க ஸ்லம் கிளியரன்ஸ்ல இவ்வளவுலாம் கேட்டு லோன் வாங்கி வீடு கட்டியிருக்கிறாங்க, இங்க எல்லாமே நாங்க பண்றோம். அப்போ இந்த மக்கள் கொஞ்ச நாள் இருக்கட்டும், இதுக்கு மாற்று ஏற்பாடு நீதிமன்றமே எங்களுக்கு சொல்லுங்க, நீதிமன்றம் என்ன சொன்னாலும் நாங்க கேட்டுக்கிறோம். ஆனா இவங்க இருக்கணும்னு அரசாங்கம் விரும்புதுன்னு சொன்னா நீதிமன்றம் அதை பரிசீலிக்கும். ஆனா துரதிருஷ்டவசமா அரசு வந்து இதை இவங்க நீங்க காலி பண்ணணும்ன்றதுல தெளிவா இருக்கு. அப்படிதான் உறுதியா இருக்காங்க. ரொம்ப கடுமையா இல்ல இவங்க மாற்றிடணும், வேற இடத்துக்கு தான் போகணும் அப்படின்றதுல ரொம்ப தீவிரமா இருக்காங்க. அதனால ஒருவேளை இது வந்து அமைச்சர்கள், அதிகாரிகள், மத்திய சீஃப் செக்ரட்டரி, முதலமைச்சர்கள் இது தெரிஞ்சு நடக்குதா தெரியாம நடக்குதான்னு தெரியல. அதனால அவங்ககிட்டையும் பேசி பிஜேபி சார்பா தேவைப்பட்டா முதலமைச்சரோட பேசி நீங்க ரொம்ப கடுமை காட்டாதீங்க, நீதிமன்றம் சொன்னா நாங்க கேட்டுக்கிறோம், அரசாங்கம் எங்களுக்கு ஆதரவா பேசுங்க, நாங்க ஓட்டு போட்டுதான் நீ அரசாங்கமே உருவாக்கி இருக்கிற, எங்களுக்கு ஆதரவா பேசு, எங்க ஓட்டு இல்லாமல நீ எம்எல்ஏ ஆன, எங்க ஓட்டு இல்லாமல நீ எம்பி ஆன, நீ எங்களுக்கு ஆதரவா பேசு. அப்புறம் நீதிமன்றம் சொல்லட்டும், கோர்ட்டு சொல்லட்டும், ஜட்ஜி சொல்லட்டும், இல்லைங்க இவங்க ஆக்கிரமிச்சிட்டாங்க, வெளியில தான் போகணும், வேற இடம் கொடுங்கன்னு சொல்லட்டும், கேட்டுக்கிறோம். ஆனா நீங்க எங்களுக்கு எதிர்த்து பேசாதீங்க, நீங்க ஆதரிச்சு பேசுங்க. எதெல்லாம் எந்தெந்த பாயிண்ட்ல ஆதரிச்சு பேச முடியுமோ அதை செய்யலாம்ல அரசாங்கம். அப்படி நீங்க செய்யுங்கன்னா அரசாங்கத்துக்கும் கோரிக்கை வைக்க போறோம், அழுத்தம் கொடுக்க போறோம். இப்படி எந்தெந்த வகைகள்ல அழுத்தம் கொடுக்க முடியுமோ, பேச முடியுமோ, இந்த முல்லைநகர் மக்களுக்கு ஆதரவாக பிஜேபி இருக்கிறது என்று சொல்லத்தான் உங்களை பார்க்க என்று வந்திருக்கிறேன். முழுமையாக உங்க கூட இருப்போம் என்ற உத்தரவாதத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன்.
சேலம் மாவட்டம் கிழக்கு ராஜாபாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் கணித ஆசிரியர் ஜெயபிரகாஷ். இவர் பள்ளி நேரத்தில் மாணவர்களை கால் பிடித்து விட சொல்லி ஓய்வெடுக்கும் வீடியோ வெளியானது. விசாரணை நடத்திய CEO Kabir ஆசிரியர் ஜெயபிரகாஷை சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டார். ஆசிரியர் மீது தவறில்லை, சஸ்பெண்ட் உத்தரவை திரும்பப் பெறக் கோரி கிழக்கு ராஜாபாளையம் பஸ் ஸ்டாப்பில் சீருடையுடன் மாணவ மாணவிகள் ரோடு மறியலில் ஈடுபட்டனர். மாணவர்களின் போராட்டத்திற்கு பெற்றோர்களும் ஆதரவு தெரிவித்து அரசு பஸ்ஸை சிறைப்பிடித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நவம்பர் 25ஆம் தேதி சிஇஓவிடம் பேச்சுவார்த்தை நடத்தி நல்ல முடிவு எடுக்கப்படும் என போலீசார் சமாதானம் செய்தனர். இதை ஏற்று மாணவர்கள், பெற்றோர்கள் கலைந்து சென்றனர். கொடைக்கானல் ஏரி பகுதியில் அமைந்துள்ள சாய் சுருதியில் பகவான் ஶ்ரீ சத்ய சாய்பாபாவின் 99வது பிறந்தநாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இவ்விழா ஆரத்தி, ஸ்ரீ சத்ய சாய்ஜன் மதினா சமர்ப்பணம், மகா மங்கள ஆரத்தியுடன் துவங்கியது. விழாவையொட்டி இன்று காலை 6:30 மணியளவில் ஓம்ஹாரம், சுப்ரபாதம் மற்றும் நாகர் சங்கீர்த்தனம் மற்றும் கொடியேற்றுதல் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. விழாவில் உள்ளூர் மற்றும் கிராம மக்களுக்கு கம்பளிகள், 5000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு எழுதுகோல், நோட் புக் உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டன.
இன்று பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபா அவர்களுடைய 99வது பிறந்த தினம். அதை கொண்டாடும் விதமாக இந்த நாளில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5000 பேருக்கு நாராயண சேவை அப்படின்ற அன்னதானம் அவங்களுக்கு, அதே சமயம் வஸ்திரதானம் அவங்களுக்கு வந்து போர்வைகள் அளிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 4000 ஆண்களுக்கு 4000 பெண்களுக்கும் 1000 ஆண்களுக்கும் அது வழங்கப்பட்டது. அதை தவிர குழந்தைகளுக்கு வந்து பொம்மைகள், அவங்களுக்கு பை, இதெல்லாமே அவங்களுக்கு பரிசு பொருட்களாக வழங்கியிருக்கோம். இது ஒவ்வொரு வருடமும் இதே மாதிரி 4 முறை சாய் ஸ்ருதி கொடைக்கானலில் வந்து சுவாமியுடைய ஆசிரமத்தில் வந்து நிகழ்த்துறோம். அவருடைய நினைவு தினமான ஏப்ரல் 24, அவங்களுடைய அம்மா பிறந்த தினமான நினைவு தினமான மே 6, குரு பூர்ணிமா தினம், அப்புறம் அவருடைய பிறந்த நாள். இந்த 4 நாட்கள்லையும் ஒவ்வொரு வருடமும் இந்த விழா வந்து நடைபெற்றிருக்கிறது. இதை தவிர இங்கே பல சேவை காரியங்கள் நடந்துட்டுருக்கு. மருத்துவ முகாம்கள் இதே ஸ்ரீ சத்யசாய் சாய் ஸ்ருதியில் வந்து நடக்குது. கிட்டத்தட்ட வருடத்துக்கு வந்து ஒரு 8 முறையாவது நமக்கு மருத்துவ முகாம்கள் நடக்குது. இங்கே தினசரி வகுப்புகள் வந்து சுய மேலாண்மை வகுப்புகள், அதே சமயம் சுய தொழில் செய்யறதுக்கான பயிற்சி வகுப்புகள், அது கம்ப்யூட்டர் ட்ரைனிங்காக இருக்கட்டும், தையல், பெண்களுக்கு தையல் சொல்லிக் கொடுக்குறோம். இந்த மாதிரி பல வகையான வகுப்புகளும் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இதை தவிர அடுத்த வருடம் 100வது பிறந்த தினம் வரப்போது. ஒரு வருட காலம் இன்றிலிருந்து அடுத்த 23 நவம்பர் வரைக்கும் ஒரு வருட காலம் சிறப்பான நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கு. இது சாய் ஸ்ருதி கொடைக்கானல் மட்டும் இல்லை, ஸ்ரீ சத்யசாய் சேவா நிறுவனம் அகில இந்திய அளவில் நடக்க ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு.
பக்தர்களுக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை தமிழ்நாடு தெற்கு ஸ்ரீ சத்ய சாய் சேவா நிறுவன மாநில தலைவர் சுரேஷ், துணைத் தலைவர் விஜய் கிருஷ்ணன், மாவட்ட தலைவர் மணிகண்டன், விழா அழைப்பாளர் ரமேஷ் மற்றும் கொடைக்கானல் சாய் சுருதி நிர்வாகிகள் சாந்த சதீஷ், சிவராமன், ராஜசேகர் ஆகியோர் செய்தனர்.